பாரு, இவ்வளோ ட்ரெஸ் இருக்கு. நம்ம எந்த ட்ரெஸ் போடலாம்? உனக்கு எந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கு?
இந்த ட்ரெஸ்.
ஓகேயா?
ஆ.
ஷூ. அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக ஷூ போடுவோம்.
இருக்கு இந்த ஷூ.
இந்த ஷூவை போடணும்.
ம், இந்த சேம் தான்.
சரி, ஓகே. பேகு. இனி ஃபேஸ்க்கு ஹேர் எந்த ஹேர் வைக்கணும்? நிறைய இருக்குது ஹேர்.
தெரியாது என்ன ஹேர்னு.
இது வைப்போமா? இது வைப்போம். இது வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஃப்ரீ ஹேர் போடும். ம், ஓகே. லிப்ஸ்டிக் ரெட் கலர் போடுமா? இது
இது வேண்டாம், பிங்க் கலர் போடும்.
ம், அப்போ இது
பிங்க் கலர்.
பிங்க் கலர் போட்டாச்சா?
ஆ.
அடுத்தது கண்ணுக்கு எந்த கண்ணு வைக்கலாம்?
பொட்டு. இந்த கண்.
வை, டச் பண்ணு. ம், வச்சா? அடுத்தது ப்ரிவியூ.
ரெடி ஆயிட்ட இந்த அடுத்தது செய்வோமா?
இந்த பொண்ணு இந்த ட்ரெஸ் போட்டிருக்கு. யார் வின் பண்ணியிருக்கான்னு பார்ப்போம். நம்ம தான் வின் பண்ணியிருக்கோம். ஓகே, நம்ம தான் வின்னர்.
அடுத்து என்ன ஒரு வாட்டி இது ஓகே.
ஓகே.
இன்னும் ஒரு வாட்டி.
ம்.
வரணுமா? நெட் ஆகிட்டோ.
ம்.
இன்னொரு வாட்டி வைப்போமா? வை வை, சீக்கிரம் சீக்கிரம்.
வரும் வரும், வெயிட் பண்ணு.
சீக்கிரம் சீக்கிரம். தப்பு வைக்கவும்.
ம், அடுத்தது
இது என்னக்கா? எம் ஒழுங்கா வை அம்மா.
எல்லாம் ஒரே இதுதான்.
எனக்கு தெரியல இது.
வச்சாச்சு.
கூடு, நானே வைக்கிறேன்.
ஆ.
என்ன கலர்னு சொல்கிறேன். எனக்கு என்ன இது மாறவே மாட்டேங்குது.
ம்.
இந்த கலர்
அவ்வளோதான். இந்த ஹேராக வைக்கும். நல்லா இல்லை, பிளாக் ஹேர் வைப்போம்.
நல்லா இருக்கு. அடுத்த ட்ரெஸ்ஸு.
ம்.
ட்ரெஸ்ஸு இப்போ.
ஓகே.
ட்ரெஸ்ஸு ட்ரெஸ் எது போடணும்?
இந்த பிங்க் கலர்.
அது போட முடியாது, அது போட முடியாது.
ப்ளீஸ், பிங்க் கலர் தான் எனக்கு.
அதுவும் இது இல்லாமல் போட முடியாது. இது எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
செப்பல்.
ஐயோ ஷோ.
ஓகே.
அடுத்த ட்ரெஸ் எங்க இருக்கு?
ட்ரெஸ் எங்கே போச்சு?
மாத்திட்டேன்.
ட்ரெஸ் நம்ம அதை டச் பண்ணோம்ல, அது வராதோ? இது நல்லா இருக்குல்ல தங்கம்?
ஆ.
ம். பேக்கு.
அம்மா, ஷூ நல்லா இல்லை.
ஷூ மாற்றுவோம். ஷூ நல்லா இல்லையா?
இந்த கலர் போதும், இந்த கலர்.
ம், ஓகே.
நல்லா இருக்கு.
கம்மல் போட்டாச்சா?
நான் சேம்ல கண்டுபிடிச்சிட்டேன்.
ம்.
இது நல்லா இல்லை, நல்லா இருக்கு. ஹேர் பேண்ட் எது வைக்கணும்?
ஹேர் பேண்டை நான் வச்சுருக்கோம்.
நான் இந்த தொப்பி வைக்காத.
வைக்கல, தொப்பி வைக்கல சொன்னால் அதுவே வந்துட்டு.
தொப்பி பிடிக்கல.
ம், ஓகே.
அடுத்து ஹேர் பேண்ட் வை.
இது
என்ன வளையல்?
கையில் போடுறதுக்கு வளையல்.
அடுத்து
கையில் க்ளவுஸ் போடணுமா?
வேற அடுத்தது
க்ளவுஸ் வேண்டாம்,
ஏன்?
அது நல்லா இல்லை. ஓகே.
அடுத்து என்ன செய்யணும்? முடிஞ்ச வேலை.
மேக்கப், ஹேர் சூஸ் பண்ணணும்.
நல்லா இல்லைம்மா. இந்த ஹேர் நல்லா இருக்கு.
ம். ஓகே.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
உனக்கு பிடிச்சா ஓகே தான்.
அதில் லிப்ஸ்டிக்.
லிப்ஸ்டிக்கு. ம்.
இந்த கலர் வேணும் வேணும் வேணும்.
ஓகே.
ஆ.
எஸ். வேறு போட்டாச்சா? ஐப்ரோ பிளாக் கலர் தான் நல்லாயிருக்கும், அப்படி தானே சொல்லலாம்? பிளாக் எல்லாமே நம்ம டைமண்ட் கொடுத்து தான் வாங்கணும், அதனால வாங்க வேண்டாம் அப்படி.
இந்த இருக்கு.
ஓகே. பார்ப்போம் இப்போ யார் வின் பண்ணியிருக்கான்னு பார்ப்போம். வெயிட் பண்ணு.
நீ.
நம்ம ரெண்டு பேர் கூட காம்படிஷன் தானே இது. நம்மளோட மேக்கப் ரிவ்யூ போட்டாக்கா சப்மிட் போட்டு.
கூட அடுத்து நான் இந்த மேக்கப் செய்கிறேன்.
ஐயே, யார் அந்த பிள்ளை தான் நம்மள மாதிரி தான் ஷூ வச்சிருக்கு அதுவும்.
ஆமாம், ரெண்டு பிள்ளையும்
யார் வின் பண்ணுவா? அந்த பிள்ளை வின் பண்ணிருமோ?
ஆமாம், அந்த பிள்ளை தான்.
நம்ம தான் வின் பண்ணியிருக்கோம். சூப்பர்.
இந்த பிள்ளை தான் இந்த இருக்கு. அடுத்து நான் செய்யட்டா?
சத்தம் போடாத, சத்தம் போடாத.
அடுத்து இந்த இது நான் செய்யட்டா? இந்த மேக்கப்பிங் இது.
நீ செஞ்சு விட மாட்டேங்கிற.
ப்ளீஸ் அம்மா.
அடுத்த கேம் விளையாடு.